வணக்கம். வழமையாக எனது வீடியோவை பார்ப்பவர்களுக்கு இந்த வீடியோ வித்தியாசமானதாக இருக்கும். அவசியத்தின் தேவை கருதி இதை நாங்கள் வெளியிடுகின்றோம். இன்று நாங்கள் சந்திக்க இருப்பவர் ஹரிஷ். யார் ஹரிஷ்?
ஹாய், என் பேர் ஹரிஷ். நான் வந்து smiling stars director. jaffnaல இருக்கிற நோயால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு நாங்கள் வந்து உதவி செய்கிறோம்.
ஹரிஷ் சிறு வயதிலேயே dmd என அழைக்கப்படும் தசைநார் நோயினால் பாதிக்கப்பட்டவர். அவர் தன்னை போலவே இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட இலங்கையில் இருக்கும் குழந்தைகளுக்கு தன்னாலான உதவிகளை செய்வதற்காக smiling star என்ற தொண்டு நிறுவனத்தை நடத்தி வருகின்றார். 6 வயதிலிருந்து உங்கள் உடல்நிலையை பாதிக்க தொடங்கிய இந்த நோய் இப்பொழுது எந்த நிலையில் உள்ளது?
இப்போ வந்து என் ஹார்ட்டும் லங்ஸும் கூட பாதிக்கப்பட்டுட்டு இதுக்கு வந்து க்யூர் இல்லை. இது கண்ட்ரோல் பண்ண மெடிசின்ஸ் தாராங்க அண்ட் ஃபிசியோ ஹெல்ப் செய்கிறாங்க.
நீங்கள் வாழும் இங்கிலாந்து நாட்டின் நேஷனல் ஹெல்த் சர்வீஸ் எவ்வாறான உதவிகளை உங்களுக்கு வழங்குகின்றது?
எல்லாம் வசதிகள் அவையில் செய்ய தந்திருக்கிறேன். சீலிங் ஹாய்ஸ்ட் வந்து என்னை வீல் சேர்லேருந்து பெட்டுக்கு தூக்கிவிடும் அண்ட் வீல் சேர்லேருந்தும் பாத்ரூமுக்கும் தூக்கி விடும். என் லங்ஸுக்கு சப்போர்ட் பண்ண வென்டிலேட்டர் தந்திருக்கிறேன்.
சிறு வயதிலிருந்தே ஹரிஷ் உங்களை நான் நன்கு அறிவேன். அன்றிருந்த சுறுசுறுப்புடன் கூடவே தன்னம்பிக்கையுடன் பிடெக்கும் படித்து பிஎஸ்சியும் படித்திருக்கிறீர்கள். எவ்வாறு உங்களால் இது முடிகின்றது?
எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நான் வந்து எல்லாம் செய்யணும். நான் வந்து படிப்பில் நல்லா மெனக்கெட்டு நான் அது வந்து எனக்கு லைக் ஹெல்ப் பண்ணினது கோப் பண்ண. அண்ட் நான் வந்து லாட்ஸ் ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் ட்ரை பண்ணினான். ஸ்விம்மிங்கும் அது வந்து ஹெல்ப் பண்ணினது கான்ஃபிடென்ஸ் எனக்கு.
உங்களது smiling star தொண்டு நிறுவனம் இலங்கையில் இருக்கும் சிறுவர்களுக்கு எந்த வகையான உதவிகளை செய்கின்றது?
நான் வந்து அவைகளுக்கு வீல் சேர்ஸ் கொடுத்த நான் அவைகளுக்கு வந்து ஜீன் டெஸ்டிங் செய்ய ஃபண்டிங் நாங்கள் கொடுத்தது. அண்ட் அவைகளுக்கு விருப்பம் என்ற சாமான்கள் வேண்டினாங்க. அவைகளுக்கு ஸ்கூலுக்கு சாமான் இருந்தால் அதுவும் கொடுப்போம். என் விருப்பம் வந்து அவைகளுக்கு சந்தோஷமாக இருக்கணும். அண்ட் நாங்கள் வந்து அவைகளுக்கு என்ன தேவைகள் இருந்தால் நாங்கள் செய்து கொடுப்போம்.
உதவி தேவைப்படும் சிறுவர்களின் பெற்றோர்கள் உங்களுடன் எப்படி தொடர்பு கொள்ளலாம்?
அவைகள் வந்து எங்களோட ஃபேஸ்புக் ஸ்மைலிங் ஸ்டார்னு ஃபேஸ்புக்கில் மெசேஜ் போடலாம் அவைகளுக்கு உதவி தேவை என்றால். இல்லாட்டி அவைகள் வந்து டாக்டர் கனதீபன் அண்ட் டாக்டர் நிஷாந்தன் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஹரிஷ், எங்களது அன்பும் ஆதரவு என்றும் உங்களுக்கு ஒன்று. உங்கள் நல்ல எண்ணங்கள் நிறைவேற என்றும் துணை நிற்போம்.
அடுத்து மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்வதற்காக டாக்டர் கணதீபன் அவர்களை இணைத்துக் கொள்ள இருக்கின்றோம். அதற்கு முதல் ஹரிஷ், நீங்கள் ஏதாவது கூற விரும்புகிறீர்களா?
Thank you for taking your time to watching this video, and thank you for everyone that had donated to Smiling Stars Foundation. We were able to help a lot of boys.
வணக்கம் டாக்டர் கணதீபன் அவர்களே, உங்கள் பணிச்சுமைக்கும் இடையில் நம்முடன் இணைந்து கொண்டதற்கு நன்றிகள்.
வணக்கம், நான் டாக்டர் கணாதிபன், ஊராத்துறை ஆதார வைத்தியசாலை வைத்தியராக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றேன். நானும் டாக்டர் நிசாந்தனும் smiling stars எனப்படும் அமைப்பினூடாக கிடைக்கப்பெற்று வரும் நிதியுதவிகளை பெற்று வடமாகாணத்தில் dmd எனப்படும் தசை நோயினால் பாதிக்கப்பட்ட சிறார்களுக்கு எம்மாலான அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு தேவையான பொருளுதவிகளை நாங்கள் வழங்கி வருகின்றோம். dmd எனப்படும் தசை நோயானது இது ஒரு பரம்பரை அலகினால் கடத்தப்படுகின்ற நோயாகும். இது பெரும்பாலும் ஆண் சிறார்களையே பாதிக்கின்றது. இந்த நோயானது டிஸ்ட்ரோபின் எனப்படும் இந்த புரதமானது அதன் வலுவை அந்த துவக்கப்படுவது குறைவடைவதனால் தசை நார்களின் பலங்கள் இழக்கப்படுகின்றது. இதனால் அவர்களது தசையின் பலமானது இழக்கப்படுவதனால் அவர்கள் முதலில் அடிக்கடி விழத் தொடங்குவார்கள். ஏனெனில் அது முதலில் கால் போன்று உடலில் உள்ள தூர அவயவங்களில் உள்ள தசை நார்களை இது பாதிக்கின்றது. அதனால் அவர்கள் முதலில் நடக்கும் பொழுது விழுவார்கள், பாய்வது அவர்களுக்கு கடினமாகலாம். இவ்வாறு அவர்கள் காலப்போக்கில் ஒரு வீழ்ச்சியாக, அதாவது நாற்காலியில் அமர்ந்த ஒரு சிறார்களாகவே பெரும்பாலும் மாறுகிறார்கள். இந்த நோயானது ஒரு படிப்படியாக தசைகளின் பலம் இழக்கப்படுவதனால் ஏற்படுகின்றது. இந்த சிறார்கள் பெரும்பாலும் 2-3 வயதில் நோய்களுக்கு நோய் அறிகுறிகளை வெளிக்காட்ட தொடங்குவார்கள். சிலர் வந்து 3-4 வயது கொஞ்சம் காலம் கடத்தி இந்த நோய் அறிகுறிகள் தென்படலாம். இவர்கள் இவ்வாறு போகும் பொழுது அவர்களது தசைகள், இருதய தசை, நுரையீரல் தசைகளும் பாதிப்படைவதனால் அவர்களுக்கு இருதய நுரையீரல் போன்றவற்றின் செயற்பாடுகளும் காலப்போக்கில் பாதிக்கப்படுகின்றது. எனவே இவர்களது வாழ்க்கை தரத்தை நாங்கள் சரியாக உயர்த்தினால், அதாவது புதிய நவீன வசதிகளை நாங்கள் வழங்குவதன் மூலம் அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடியதாக இருக்கும். அவர்கள் சாதாரண பிள்ளைகள் போன்று அவர்களது கல்வி நடவடிக்கைகளை குறிப்பிட்ட வயது வரை அவர்கள் நடத்தக்கூடியதாக கூட இருக்கும். எனவே அவர்களது வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு தேவையான கருவிகள், உபகரணங்களை நாங்கள் வழங்கி அவர்களது அன்றாட வாழ்க்கை செயற்பாடுகளை நாங்கள் உதவி வழங்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் நாங்கள் இந்த நோயால் பாதிக்கப்பட்ட வடமாகாணத்தில் உள்ள இந்த நோய்ச்சிறார்களை வைத்திய நிபுணர்களின் உதவியுடன் இனங்கண்டு, உதாரணமாக நரம்பு வைத்திய நிபுணர் டாக்டர் ரோஹிதா அவர்கள் நமக்கு பெரும் பங்களிப்பை வழங்கினார். இவ்வாறான சிறுவர்களை அடையாளம் காணுவதற்கு அவரினால் பெறப்பட்ட தகவல்களை நாங்கள் எடுத்து இந்த சிறுவர்கள், அதாவது உதாரணமாக கிளிநொச்சி, தனக்கிழப்பு, சாவகச்சேரி போன்ற பல பகுதிகளிலும், மட்டுவில் போன்ற பல பகுதிகளிலிருந்து இரட்டை சகோதரர்கள், 3 பேர் கொண்ட சகோதரர்கள், இவ்வாறு பல சிறார்களை இனங்கண்டு பொருள் உதவிகளை தான் நாங்கள் வழங்கி வந்திருக்கின்றோம். அவர்களுக்கு தேவையான பாடசாலை உபகரணங்கள், அவர்கள் சக்கர நாற்காலிகள் மற்றும் பாடசாலை உபகரணங்களான பேக்ஸ், புக்ஸ் அப்படி உபகரணங்களையும் வழங்கி இருக்கின்றோம். இதை விட கிளச்சஸ் எனப்படும் நடை உபகரணம், உதவி உபகரணங்களையும் வழங்கி இருக்கின்றோம். சிறார்களை வீழ்ச்சியாக கொண்டு உருட்டி செல்வதற்கு தேவையான நில அமைப்புகளை கூட இந்த அமைப்பினூடாக கிடைத்த உதவியை பெற்று நாங்கள் போட்டுக் கொடுத்திருக்கின்றோம். இவ்வாறு இதை விட அவர்களது பொழுதுபோக்கு அம்சங்களாக அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதற்காக நாங்கள் அவர்களுடன் சேர்ந்து சில ரெஸ்டாரண்ட்ஸ் அப்படி உணவு விடுதிகளுக்கு சென்று அவர்களுக்கு பிடித்த உணவுகள், சாப்பாடுகள் என்பவற்றையும் அவர்களுக்கு வழங்கி அவர்களோட நேரத்தை கழித்திருக்கின்றோம். மற்றும் அவர்களுக்கு தேவையான சத்து மருந்துகள், விட்டமின்கள் மற்றும் ஏனைய மருந்து வசதிகளை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். அத்துடன் சில சிறார்கள் பாடசாலைகளுக்கு செல்வதற்கு வசதியாக, பெற்றார்கள் அவர்களை ஏற்றி இறக்குவதற்கு வசதியாக சைக்கிள் உதவிகளை, சைக்கிள் உபகரணங்களையும் பெற்றுக் கொடுத்திருக்கின்றோம். அடுத்து இந்த நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளர்களுக்கு இவ்வாறான உதவிகள் எங்கிருந்து கிடைக்கின்றது என்பது அவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆகவே இவ்வாறான உதவிகளை இருக்கின்றது, உங்களுக்கு தெரிந்த பிள்ளைகள் இவ்வாறு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களை உமக்கு அறிமுகப்படுத்துவதன் மூலமோ அல்லது உம்மை அவர்களுக்கு அறிமுகப்படுத்துவதன் மூலமோ அவர்களுக்கு உரிய வசதிகள் உரிய நேரத்தில் கிடைக்க நீங்களும் இந்த உதவிகளை உதவியவர்களாக இருக்க முடியும். ஆகவே இவ்வாறான உங்களுக்கு தெரிந்த பிள்ளைகள் இருக்கும் பட்சத்தில் smiling stars அமைப்புக்கோ அல்லது வைத்திய நிபுணர்கள் ஊடாக உமக்கோ அறியப்படுத்துவதன் மூலம் உம்மாலான உதவிகளை நாங்கள் வழங்கி அவர்களது வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு உதவியாக இருக்கும் என நாங்கள் நம்புகின்றோம். நன்றி.
நன்றிகள் டாக்டர் கணதீபன் அவர்களே. இதுவரை நேரமும் நம்முடன் இணைந்திருந்த அனைவருக்கும் நன்றிகள்.